ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து அகற்றப்பட வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலும் பெரும்பான்மையான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வர வேண்டும். நம்முடைய தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணிக்கு வர வேண்டும். பாஜக தில்லுமுல்லு பண்ணியிருந்தால் தமிழ்நாட்டில் நாங்களே இப்போ ஆட்சிகள் தான் இருக்க வேண்டியிருக்கும். ஒரே நாடு ஒரே தேர்தல் ஆகி அதில் எவ்வளவு நன்மைகள் இருக்குங்கிறத மதிப்புக்குரிய திரு விஜய் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஒரு அஞ்சு வருஷத்துல பாராளுமன்றத்துக்கு ஒரு தேர்தல், சட்டமன்றத்திற்கு ஒரு தேர்தல், பிறகு இடைத்தேர்தல்கள், பிறகு உள்ளாட்சி தேர்தல்கள், எவ்வளவு அரசு பணம் செலவாகுது. அரசு பணம் செலவாகுங்கிறத குறைக்கணுங்கிறதுக்காக தான் ஒரே நாடு ஒரே தேர்தல். அவர் முன்னாடி அவருக்கு விஷயங்கள் அரசியல் தெரிஞ்சிருந்தா தெரியும். ஒட்டுமொத்தமா ஒரே தேர்தல் ஆல் இந்தியா ஃபுல்லா நடந்த காலங்கள்லாம் உண்டு. முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கூட அவருடைய நெஞ்சுக்கு நீதி பத்திரிகையை எழுதியிருக்கார். நெஞ்சுக்கு நீதி இதில் எழுதி சுயத்தை எழுதியிருக்கார். ஒரே நாடு ஒரே தேர்தல் வேணும்னு எழுதியிருக்கிறாங்க. அதெல்லாம் அவங்கள படிச்சு பார்க்க சொல்லுங்க.